அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 13ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் 13 என்ன அப்படின்னா, தமிழ் நாடக கலையின் தந்தை என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற Sankaradas Swamigal அவர்களுடைய நினைவு தினம். 1922ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கலைவாணர் அவர்களால் தமிழ் நாடக உலகினுடைய இமயமலை என்று வர்ணிக்கப்பட்டவர்தான் Sankaradas Swamigal அவர்கள். 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியிலும் 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலும் தமிழ் நாடக கலைகளில் தலைவர்களில் உச்சம் தொட்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்தான் நம்முடைய Sankaradas Swamigal அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாதுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடகத்தில் நடிக்கணும் அப்படின்றதுக்காகவே அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து இசையும் தெரிஞ்சிருக்கணும், பாட்டும் தெரிஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் வந்து நாடக கலையில் நாம் நடிக்க முடியும். அப்போ இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, புதுக்கோட்டையில் வந்து மாண்டியா பிள்ளை அவர்கள்ட்ட வந்து நாடக பயிற்சியை வந்து அவர் முழுசாக எடுத்துக்கிறாரு. அதன் பிறகு வந்து தன் நாடக பயிற்சியின் மூலமாக கிட்டத்தட்ட அவருடைய ஏற்ற வேடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யமதர்மன், சனீஸ்வரன், ராவணன், இரணியன், கடோர்கஜன் போன்ற பல அந்த கடோர்கஜன் வேஷமும் சரி, சனீஸ்வரன் வேஷம்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக நீங்கள் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சனீஸ்வர பகவான் எப்படி இருப்பாரோ அந்த அளவுக்கு தோற்றம் வந்து அவ்வளோ மிரட்சியாக அந்த காட்சிகளை வந்து நடிக்கக்கூடியவர் தான் நம்முடைய Sankaradas Swamigal அவர்கள்ங்க. நாடக கலையில பல மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். அதனால தான் இவர் வந்து தமிழகத்தினுடைய நாடகக்கலையினுடைய விடிவெள்ளினே சொல்லுவாங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து இவருடைய வரலாற்றை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இவர் இப்படிப்பட்ட கிட்டத்தட்ட 68 நாடகங்களுக்கு மேலே வந்து இவர் நடித்து எழுதி இயக்கி இருக்கிறாருங்க. அதில் இவர் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தன்னுடைய நாடகத்தில் வந்து நடிக்கிறது இல்லை, ஒன்லி நான் என்ன பண்ண போறேன்னா எழுதி இயக்க மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு மாறினாருங்க. ஏன் அப்படி அவர் மாறினார் அப்படின்னா, ஒரு சோக சம்பவம் நடந்ததுங்க. இவர் நாடகத்தில் வந்து சனீஸ்வர பகவான் வேஷம் போட்டு நடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த வேஷத்தை கலைக்கிறதுக்காகவே அவர் என்ன பண்றாருன்னா, ஊருக்கு அருகில் இருந்த ஒரு ஏரிக்கு செல்றாருங்க. அப்போ அந்த வேஷத்தோடவே செல்லும்போது அங்கே வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து துணி துவைச்சு கொண்டுட்டு இருந்தாராங்க. உடனே துணி துவைச்சிட்டு இருந்ததை பார்த்த உடனே அவர் வந்து இவர் பாட்டுக்கு அமைதியாக அந்த வேஷத்தை கலைக்க செல்றாரு. ஆனால் அந்த பெண்மணி அந்த சனீஸ்வர பகவான் வேஷத்தில் இருக்க Sankaradas Swamigal அவர்களை பார்த்த உடனே அந்த பயத்தில் மயங்கி விழுந்து அங்கேயே அந்த பெண்மணி இறந்து விடுகிறாருங்க. இதனால் வந்து அவருடைய மனசு ரொம்ப வந்து இப்படி நாம் நாடகத்தில் நம்ம பல மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிறோம், ஆனால் நான் நிறைய மகிழ்ச்சியை உருவாக்குறோம், ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு இனி மேற்கொண்டு நான் நாடகத்தில் வந்து எழுதி இயக்குவேன், ஆனால் நடிக்க மாட்டேன் என்று சொல்லி நிறுத்தி கொண்டார் என்பது தாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சோக சம்பவம், அதிர்வலைகளை வந்து அனைவரிடமும் ஏற்படுத்தியதுங்க. ஆனால் அதன் பிறகும் வந்து நிறைய நாடகங்கள், வள்ளி திருமணம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், மதுரை வீரன், நளதமயந்தி, ராவணன் கதாபாத்திரத்துக்கான நாடகம் என்ற பல கட்ட நாடகங்களை வந்து அவர் நடத்தியிருக்கிறாருங்க. அதில் வந்து ஒரு டிபி ராஜலட்சுமி அவர்கள் தான் இவருடைய Sankaradas Swamigal அவர்களுடைய நாடகத்தை நடித்து தான் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகையாக வலம் வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த நாடக உலகினுடைய இமயமலையாக இருந்தவர் தான் நம்முடைய Sankaradas Swamigal அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த நவம்பர் 13ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.